முகமது பின் துக்ளக் போன்ற மன்னர்கள் தென்னிந்தியாவில் பெற்ற வெற்றிகள் தற்காலிகமானவை என்றாலும் அவை அப்போது இருந்த பல அரசுகளின் வீழ்ச்சியை முடுக்கிவிட்டது. அதையடுத்து அரசியலில் உருவான நெகிழ்ச்சியின் ஆக முக்கியமான விளைவு விஜயநகர பேரரசின் உருவாக்கம். ஹரிஹரர் மற்றும் புக்கர் ஆகிய இரண்டு சகோதரர்கள் இந்த பேரரசை உருவாக்கினார்கள். முஸ்லிமாக மதம் மாறி துக்ளக்கிடம் வேலை செய்து வந்த இவர்கள் துக்ளக்கிற்கு எதிராக கலகம் செய்தார்கள். இந்து முனிவர் ஒருவர் ஹரிஹரரை இந்து கடவுள் விரூபாட்சனின் அவதாரம் என குறிப்பிடுகிறார். அதற்கு பின்பு ஹரிஹரர் மீண்டும் இந்துவாகவும் மதம் மாறினார். இந்து சித்தாந்தங்களின் அடிப்படையில் ஓர் அரசை அமைக்க இந்து சமூகம் அவரை அனுமதித்தது. இந்த அரசின் தலைநகரமான விஜயநகரம் என்னும் பெயரிலேயே அறியப்பட்ட இந்த பேரரசு மூன்று நூற்றாண்டுகளுக்கு நீடித்து நின்றது. அதன் உச்சத்தில் தென்னிந்தியாவின் ஆகப்பெரிய அரசாகவும் அது உருவெடுத்தது. துணைக்கண்டத்தின் மக்கள் தொகை பதினைந்து கோடியாக இருந்த அந்த காலகட்டத்தில் இரண்டரை கோடி மக்கள் விஜயநகர பேரரசின் ஆட்சியின் கீழ் இருந்தார்கள். பதினைந்தாம் நூற்றாண்டின் நடுவில் விஜயநகரத்திற்கு வந்த தைமூரிய நாட்டின் தூதர் அப்துல் ரசாக் அவர்கள் அந்த நகரத்தை பற்றி பெருமிதமாக குறிப்பிடுகிறார். இந்த நகரத்திற்கு இணையாக வேறு எதையும் ஒருபோதும் கண்டதில்லை. இதற்கு இணையாக வேறு எதுவும் எப்போதேனும் இருந்ததா என்று கேள்விப்பட்டதும் இல்லை. நகைச்சந்தையிலே முத்துக்கள் கொட்டி கிடந்தன. நிலவின் பதினான்காம் பிறை இந்த முத்துக்களை பார்த்த மாத்திரத்தில் தீப்பிடித்து எரிந்தது என்றும் அவர் வர்ணிக்கிறார். இந்த பேரரசின் ஆட்சியாளர்கள் இந்த உலகையே ஆள்பவர்கள் என்றும் தங்களை கூறிக்கொண்டார்கள். அதை போல குல்பர்காவை ஆட்சி செய்த பாமினி சுல்தான்களும் இன்றைய ஒடிஷாவினுடைய பெரும்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த கஜபதிகளும் தான் விஜயநகரத்தின் பிரதான எதிரிகள். நடைமுறை சார்ந்த அணுகுமுறை கொண்ட இரண்டாம் தேவராயருடைய ஆட்சி காலத்தில் பாமினிகளை தன் படையின் சிப்பாய்களாகவும் படைத்தலைவர்களாகவும் சேர்த்து கொண்டதன் மூலமாக தன்னுடைய படையின் வலிமையை சுல்தான்களின் படைக்கு நிகராக அவர் பெருக்கிக் கொண்டார். ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்த கிருஷ்ணதேவராயர் விஜயநகர அரசர்களில் மகத்தானவராக கருதப்படுகிறார். இவர் கஜபதிகளை அவர்களுடைய தலைநகரான கட்டாக்கிற்கு விரட்டியடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல மலபார் முதல் சோழமண்டல கடற்கரை வரையிலும் பரவியிருந்த பேரரசை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் ஐரோப்பிய வணிகர்களை தன்னுடைய நாட்டுக்கு வரவேற்ற முதல் இந்திய தலைவர்களில் ஒருவர். உலகை ஆள்வதற்கு வணிகம் முக்கியம் என்று அவர் கருதினார். நல்ல ஆட்சியாளர் துறைமுகங்களின் வளர்ச்சியில் கருத்தாக இருக்க வேண்டும் என்றும் அவர் எழுதினார். அப்போதுதான் சந்தனக்கட்டைகள், விலையுயர்ந்த கற்கள், முத்துக்கள் ஆகியவற்றை தடையின்றி இறக்குமதி செய்ய முடியும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். வெளிநாடுகளிலிருந்து வரும் கப்பல்கள் உடைந்து தன்னுடைய நாட்டின் கடற்கரையில் ஒதுங்கும் போது அவற்றில் உள்ள பயணிகளை காப்பாற்றி ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். யானைகளையும் நல்ல குதிரைகளையும் வணிகம் செய்ய தொலைதூர நாடுகளிலிருந்து வரும் வணிகர்கள் நமக்கு நெருக்கமாக இருக்குமாறு நடந்து கொள்ள வேண்டும். தினசரி அவர்களுக்கு பரிசுகள் அளிப்பது, அவர்கள் நல்ல லாபம் ஈட்ட வகை செய்வது ஆகியவற்றை செய்து நட்பு பாராட்ட வேண்டும். அப்போதுதான் இந்த பொருட்கள் உங்கள் பகைவர்கள் கைக்கு போகாமல் இருக்கும் என்றும் கிருஷ்ணதேவராயர் கூறுகிறார். அதே சமயம் போர்ச்சுகீசிய துப்பாக்கி வீரர்கள் கிருஷ்ணதேவராயரின் படையின் முதுகெலும்பாக இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல விஜயநகரத்தின் இந்து ஆட்சியாளர்களை தென்னிந்தியாவில் முஸ்லிம் செல்வாக்கின் விரிவாக்கத்திற்கு எதிரான அரணாக வரலாற்று ஆசிரியர்கள் கருதி வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் விஜயநகர அரசின் கலாச்சாரம், சமூகம், கட்டிடக்கலை ஆகியவற்றை ஆய்வு செய்யும் போது மாறுபட்ட சித்திரமும் கிடைக்கிறது. தொடக்கத்திலிருந்தே அவர்கள் தங்களை இந்திய மன்னர்களின் சுல்தான் என்று அழைத்துக் கொண்டார்கள். பாரசீக கருத்துக்களையும் நடைமுறைகளையும் உள்வாங்கினார்கள். தலைநகரின் ராயல் சென்டர் என்று அழைக்கப்படும் வளாகம் குவிமாடங்கள், வளைவுகள், கவிகை மாடங்கள், படைப்பு சிற்பங்கள் என இஸ்லாமிய கட்டிடக்கலை பாணிகளை உள்ளடக்கியது. துருக்கிய ஈரானிய வீரர்கள் விஜயநகர அரசின் படையிலும் சேர்க்கப்பட்டார்கள். துருக்கிய சிப்பாய்களின் சிற்பங்கள் கூட இந்த நகரத்தின் கோயில்களை அணி செய்கின்றன. பன்னிரெண்டாம் நூற்றாண்டின் ஈரானின் அரச உடை பாணியிலான சீன பட்டாடையை மன்னர் அணிந்திருப்பதை அப்துல் ரசாக் குறிப்பிட்டு சொல்கிறார். பாரசீக பாணியில் அமைந்த விளிம்பு இல்லாத கிரீடங்களை பொது நிகழ்ச்சிகளில் அணிந்த பிரபுக்கள் இந்து மத விழாக்களிலோ பாரம்பரிய தென்னிந்திய உடைகளை அணிந்து கொண்டார்கள். இந்த மேல்தட்டினருக்கு இஸ்லாமிய நாகரிக உலகத்தில் தங்கள் அரசவை இடம்பெறும் அளவுக்கு நேர்த்தி பெறுவதுதான் நாகரிகத்தின் அடையாளமாக தோன்றியது. அதே சமயம் அப்போது உருப்பெற்று வந்த தனித்துவமான தென்னிந்திய மேல்தட்டு கலாச்சாரத்தையும் தொடர்ந்து ஆதரித்து வந்தார்கள் என வரலாற்று ஆசிரியர் ரோசாலிண்ட் ஓஹான்லன் எழுதுகிறார். ஆக இதற்கு பின்பு உருப்பெற்ற முகலாய பேரரசில் இந்து இஸ்லாமிய பண்பாடுகளுக்கு இடையேயான இந்த தொடர்புகள் உச்சத்தை எட்டியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.